ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து வியாழக்கிழமை நைட்டு கீரை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது பொன்னாங்கண்ணி கீரை, இது முழுக்கீரை, இது மணத்தக்காளி கீரை. இந்த கீரை வந்து அம்மா கொண்டு வந்ததுங்க. சரி, எல்லாத்தையும் ஒன்றா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் உரிச்சிக்கலாம். ஏன்னா நைட்டு உரிக்க சொல்ல எல்லோரும் கண் எரியுதுன்றாங்க. அதனால் ஃபஸ்ட்டே வந்து பூண்டையும் வெங்காயத்தையும் உரித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரையை க்ளீன் பண்ணிட்டேன். அதே மாதிரி முழுக்கீரையும் க்ளீன் பண்ணிவிட்டு பொன்னாங்கண்ணி கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரைடே மார்னிங் சமைக்கிறதுக்கு. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃப்ரைடே மார்னிங் கோஸ் பொரியல் பண்ணலாமா இல்லை கத்திரிக்காய் பொரியல் பண்ணலாமான்ட்டு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். ஜன்னல் வந்து ஹஸ்பண்டே ஓப்பன் பண்ணி வாக்கிங் போயிட்டாங்க, அதனால் வந்து அதை எடுக்கலை வீடியோ. அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை நைட்டே கட் பண்ணி வச்சுருந்தால அதை வந்து தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன். அதில் மணல் கிணல் இருந்தால் கீழே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அரிசி களைஞ்சி ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி பருப்பு பருப்பையும் ஊற வச்சுட்டேன். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் எடுத்து வெளியே வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கீரையும் வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் கொஞ்ச நேரம் வடியட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் பருப்பு, அது கூட புளி, பச்சை மிளகா, சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு சொல்ல மறந்துட்டேன், பூண்டு அதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம கழுவி எடுத்து இருத்து வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து அது கூட உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல் மட்டும்தான் பண்ணலான்னு நினச்சேன். சரி, அது கூட குடமிளகாவும் போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடமிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கோஸ் பொரியலை கேன்சல் பண்ணியாச்சு, இதுவே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அம்மா கொண்டு வந்த காய் தக்காளி இருக்குல்ல, தக்காளிக்கு பதில் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு இந்த கத்திரிக்காய் குடமிளகா பொரியலுக்கு. அது கூட வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க காய் தக்காளியும் கத்திரிக்காவும் குடமிளகா உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். இங்கே பாருங்கள், சட்னிக்கும் இன்றைக்கி அம்மா கொண்டு வந்த காயில் வந்து பாதி செங்காவாயிடுச்சு. அதுதான் வந்து சட்னிக்கு யூஸ் பண்ணேன். சட்னியும் சூப்பராக இருந்துச்சு, எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. இங்கே காய் வந்து குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பொரியல் வந்து டேஸ்ட் வந்து உண்மையாகவே சூப்பராக தான் இருந்துச்சு. தக்காளி எது கத்திரிக்காய் எதுன்னே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். பாருங்கள், டிஃப்ரெண்ட்டே தெரியல தக்காளி எது கத்திரிக்காய் எதுன்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். இதை இறக்கி வச்சிடலாம். சட்னி ரெடி ஆகிடனோடனே ஃபேன் காற்றுல ஆறிட்டுருக்கோம். அதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், ரெண்டு மூணு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் பொரிஞ்சோன்னே வெங்காயம் சேர்த்து இந்த பூண்டு காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்து சிவந்த பிறகு கொஞ்சமாக சாம்பார் பொடியும் மஞ்சள் மஞ்சத்தூள் ஆல்ரெடி கீரையில் சேர்த்துட்டேன். அது சிவந்து வந்தோடனே கீரையில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். அப்போ தான் கீரையும் நம்ம தாளித்து கொட்டின வெங்காயமும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சமையல் வந்து சாதம் ஆல்ரெடி பாலும் சூடு பண்ணிட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு வந்து தோசை தான் ஊற்றினேன். ஏன்னா கடையில் தான் மாவு வாங்குகிறோம், அதனால் வந்து தோசை ஊற்றினேன். அதுக்கப்புறம் சட்னி, அதுக்கு இந்த செங்காய் சட்னி, இன்றைக்கி தக்காளி செங்காய் சட்னி அதுவும் ரெடி பண்ணியாச்சு, அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு பருப்பு போட்டு, அப்புறம் கத்திரிக்காய் குடமிளகாய் க தக்காளி காய் போட்டு ஒரு பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி மார்னிங் இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றலான்னு போனேன். கொஞ்சம் லேட்டாக தான் போனேன், ஏன்னா வெயில் ரொம்ப இருந்துச்சு. காலையில் சும்மா தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு ஈவினிங் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் போயிட்டு இது மாதிரி வந்து தண்ணி செடி மேலே ஃபுல்லாக அடித்து விட்டுட்டேன். அப்போ தான் வந்து இலலாம் கொஞ்சம் வாடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட குடமிளகாய் செடி அது வந்து சூப்பராக வளர்ந்துருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து வளர்ந்துருக்குன்ட்டு. அதுக்கும் லைட்டாக தண்ணி விட்டேன். விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ செடி சூப்பராக வளர்ந்துருக்குன்ட்டு. ஆனால் நல்லா பெருசாக வளருமான்லாம் எனக்கு தெரியாது, இவ்வளோ இது வளர்ந்துருச்சு. செம்பருத்தி செடியிலையும் மொட்டு வந்து கொஞ்சம் நீட்டாக வந்திருக்கு. அப்புறம் வெந்தயக்கீரை அவ்வளோதான், அது எவ்வளோ பெருசாக தான் வளருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். நைட்டு வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஐஸ்கிரீமும் இந்த க்ரீம் பண்ணும் வாங்கிட்டு வந்தாங்க மாமா. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு இன்றைக்கி வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, bye.